வச்சுக்கிறேன்.
இப்போ அரிசி மாவு வச்சு vennai puttu செய்ய போகிறோம். பார்க்குறதுக்கு அல்வா மாதிரியே இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன்.
5.
ஒரு கப்புக்கு 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அம்மா பயிர அழுது உள்ளாண்டுமா
2, 3,
உள்ள வாண்டுமா.
4,
அதனாலே சரியாக இருக்கும் நினைக்கிறேன்.
5 கப்பு.
கொஞ்சம் குறைச்சிடு. 5.
இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும்.
அதுவும்
கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு.
டீச்சர் நாங்கள் செட்டு வைக்கிறோம்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு
எனக்கு தெரியுது பாரு.
இந்த பாத்திரத்தில் போட்டு கைவிடாமல் நல்லா திக்காகி வர வரைக்கும் கிண்டிக்கணும்.
உட்காருங்க. எங்க போதுமா? போதும்.
வேண்டாம்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம்
போதுமா?
இந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் ஜீனி, 2 டம்ளர் இருக்குமா? இது கொட்டும் போது அதில் கொட்டி கொட்டி கொட்டிக்கலாம். வச்சுக்க, இப்போ கிண்டிடாத. முடிஞ்சதுன்னா
கொஞ்சமாக கலர் பவுட்ரு போட்டுக்கலாம்.
வேணாம்.
அது இன்னும் போடணும். இதை பாரு, ஆ பாரு,
பார்த்துக்கிறேன். போதுமா?
இன்னும் கொஞ்சம் போட வச்சு, இன்னும் கொஞ்சம் போட்டா சித்தி.
போடு.
கலர் பவுடர் போட்டுக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் போடு.
சரி, தண்ணி குடிச்சிட்டு குடிக்கிறது தண்ணி குடிச்சிட்டு வா.
போனதுக்கு அப்புறம் தான் நம்ம இது ஊற்றணும். 5 டம்ளர் தண்ணி ஊற்றினா சரியாக தான் இருக்கும்.
தண்ணியாச்சு.
தண்ணி குடிச்சிட்டு வா. நல்லா மாவு வெந்து இந்த பதத்துக்கு வந்ததும்
ஆச்சி, இது என்னோட பிளேஸ்.
எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 2 கப்பு அளவுக்கு ஜீனி எடுத்துக்கணும். அதை இதில் போட்டுடுங்க.
ஆச்சி, நீங்க என் கையை பிடிச்சிட்டு. ஆச்சி, நான்
சரியாக இருக்கும்ல? ஒரு மாதம் சரியாக போயிடும்.
வயசு மாசம். ஆச்சி
மூஞ்சில தெளிச்சிரும் எட்டன்னு.
ஆச்சி எப்படி?
ஜீனி கரைஞ்சதும் ஒரு கப்பு நெய் சேர்த்துக்கலாம்.
ஏன்
இது என்ன என்ன சித்தி, இது எப்படி வர்றது? கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கணும்.
நவுந்துக்க, மூஞ்சி எடுத்துக்க, நவுத்துக்க.
முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். சொல்லுங்க, பச்சையாகவும் போடலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இங்கே மேலே எடுத்துங்க அது.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சிருக்கிறேன், அதில் கொட்டிக்கலாம்.
நவுந்து தள்ளிக்கம்மா.
வச்சுக்கிறேன். வா. உனக்கு கொனைய விடுறாங்க, வா உள்ள வா.
இது நல்லா ஆறி இறுகி வந்தது கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான்.
கவுரு.
தட்டி விட்டு.
ஏய், நான் நான் நான்
நடுப்புற விடு. நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன். ஆ, அழகாக ஒரே மாதிரி
அப்படிதான் வேணும். இப்படி நெக்ஸ்ட் ஒன் சேம் சேம்.
கரெக்டாக வைங்க. கையை கை அந்த மூடியில் இடம் நல்லது.
சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.